வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் KS Venkat. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அதே ஜவ்வாது மலையில் தான் ஏரியில், அதாவது கோலப்பன் ஏரியில் தான் வந்து வாக்கிங். ஸோ என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பு வந்து காலையில் எழுந்து போக வேண்டியதாக இருக்குது. டைம் கிடைக்கும் போதும் இந்த மாதிரி வந்து வாக்கிங் போயிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து exercise எல்லாம் பண்ணோம்னா கொஞ்சம் உடம்பு நல்லாயிருக்கும். ஸோ இடையில ரொம்ப நாளாக வந்து செய்யாம விட்டேன். ஸோ இனிமேல் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. காலையில் வந்து எல்லோரும் செய்யலாம். ஸோ நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க்கில் அப்படியே சேர்லேயே உட்காந்துருக்குமா. ஸோ எந்த ஜாயிண்டும் வந்து exercise பண்ணாமல் அப்படியே நிற்கிதா, அதனால தான் கால் வலி எல்லாமே வருது. ஸோ அதனால் வந்து நமக்கு கிடைக்கிற டைம், அது காலை டைமாக இருந்தாலும் சரி, ஈவினிங் டைமாக இருந்தாலும் சரி, ஒரு 15 மினிட்ஸு டைம் இருந்தால் வந்து ஒரு half an hour வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணாலே போதும், உடம்பு நல்லாயிருக்கும். ஸோ எத்தனை பேர் காலையிலே வந்து ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.